பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 50வது அதிகாரம் 23வது வசனம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான். எல்லா நேரத்திலையும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் செய்யும்படியாய் பழகிக்கொள்ளுங்க. சந்தோஷமா இருக்கிறோம், கர்த்தாவே உங்களுக்கு ஸ்தோத்திரம், இந்த ஜேர்னி ஆசீர்வதித்தீங்க ஸ்தோத்திரம், எனக்கு நல்ல போனஸை கொடுத்துருக்கிறீங்க ஸ்தோத்திரம், புதிய வேலையை கொடுத்துருக்கிறீங்க ஸ்தோத்திரம், ரொம்ப நல்லது. அதே வேளைகளில் சோதனையில கடந்து போகிற ஆண்டவர் நம்மை ஒருவேளை சோதனையின் பாதையில் அலோவ் பண்ணுகிற வேலை வருகிற பொழுது ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற பொழுது கர்த்தருடைய கிருபையும் இரக்கமும் இன்னும் அதிகமாய் உங்களை தாண்டும். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். அப்ப ஸ்தோத்திர பலி இடல, ஏதோ ஒரு காரணத்தினால எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குது, ஆண்டவனை கைவிட்டுட்டாரோ, ஆண்டவரை மகிமைப்படுத்த ஒரு சில வேளைகளை அந்த நெருக்கத்தில் அந்த கஷ்டத்துல நம்ம கடந்து போறோம். நானும் இந்த அனுபவத்துல கடந்து போனதுண்டு. எப்படின்னு கேட்டா, ஆண்டவருடைய நடத்தின பாதையில நேர்த்தியாய் ஆண்டவர் நடத்தி கொண்டு வந்தார். சோதனையின் பாதை, விசுவாச பாதையில சோதனையின் பாதை வந்தது. திடீரென்று நெருக்கங்கள், துன்பங்களை சந்திக்க வேண்டிய நிலை வந்தது, பற்றாக்குறையின் வேலை வந்தது. ஆனாலும் அந்த நேரத்தில் கர்த்தருடைய திட்டம் ஏதோ ஒரு வகையில நிறைவேறும்படியாய் ஆண்டு இப்படி அனுமதிக்கிறார். யோபு என்கிற பக்தன் கடந்து போனான். எல்லா நேரத்திலும் ஆண்டவரை ஸ்தோத்தரித்தார். அதை மனசுல வைத்து உங்களை ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, உங்களை மகிமைப்படுத்துற, நீங்க உயர்த்துவீங்கன்னு சொன்ன பொழுது, காலம் நேரம் வந்த பொழுது கர்த்தர் உயர்த்தினார். ஸ்தோத்திர பலியிடுங்க, ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க, கர்த்தர் உயர்த்துவார். வேதம் சொல்லுகிறது, என்னை மகிமைப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து அவனை ஆசீர்வதிப்பேன்னார். பற்றாக்குறை நிமித்தமாய், சரீரத்தின் பலவீனத்தின் நிமித்தமாய் ரொம்ப விரக்தியில ஆண்டவரை ஸ்தோத்தரிக்காம இருக்கிறீங்களே பிரதர், சிஸ்டர், ஆண்டவரை ஸ்தோத்தரிக்காம இருக்கிறீங்களே, இப்பொழுது ஆண்டவரை ஸ்தோத்தரிங்க. நான் சொல்ல சொல்ல என்னோட கூட சேர்ந்து, ஆண்டவரே இவ்வளவு நாட்கள் உங்களை ஸ்தோத்தரிக்காம இருந்துட்டு என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, இன்றைக்கு நான் ஜீவனோடு இருப்பது உங்க கிருபை, அதற்காய் ஸ்தோத்திரம். என் நிலைமைகளை கர்த்தர் மாற்ற போறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். அன்றே உங்க ஒரு வார்த்தை கடந்து வந்து விட்டால் எல்லா சூழ்நிலையும் மாறும் ஆண்டவரே. சுவாமி, மழைக்கு கட்டளையிடுகிற தெய்வம் ஆண்டவரே, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தெய்வம், உங்களுக்கு ஸ்தோத்திரம், உங்களுக்கு ஸ்தோத்திரம். எந்த நிலைமையிலிருந்து ஒரு மாற்றத்தை, ஒரு மறுமலர்ச்சி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, எந்த காரியம் தலைகளா மாறணும்னு எதிர்பார்க்கிறீங்களோ, அதை அப்பாவிடத்துல சொல்லி இதை மாற்ற உம்மால் ஆக ஆண்டவரே, அந்த வல்லமை உங்க கரத்தில் இருக்கிறது, சத்துவமும் வல்லமையும் உங்க கரத்தில் இருக்கிறது, அதற்காய் ஸ்தோத்திர ஆண்டவரே. எவரையும் மேன்மைப்படுத்தும் பலப்படுத்தும் உங்க கரத்தினால் ஆகும் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை சொல்லி அவரை ஸ்தோத்தரிக்க ஸ்தோத்தரிக்க என் கூட சேர்ந்து இப்பொழுது இந்த நாள் நீங்க ஸ்தோத்தரிக்க ஸ்தோத்தரிக்க உங்கள் நிலைமைகள் மாறுகிறது. கர்த்தர் நிலைமைகளை மாற்றுகிறார். உங்களை சுற்றி இருக்கிற எல்லா சூழ்நிலைகள் மாறுகிறது. உங்களுக்கு அந்த விடுதலை கடந்து வருகிறது. கர்த்தருடைய விடுதலையின் நாள், கர்த்தர் உங்களை சந்திக்கிற நாள் இதுவே. இதுவே நீங்க அற்புதத்தை எடுக்கிற நாள். இயேசுவின் நாமத்தினால இவர்களை சுற்றி இருக்கிற தடைகள், போராட்டங்கள், சங்கிலிகள் தெரிவிடுவதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய விடுதலையின் அபிஷேகம் இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் நிரப்புவதற்காய் நன்றி. ஆவியானவர் பொறுப்பெடுத்து விட்டார். ஆவியானவர் பொறுப்பெடுத்து விட்டார். தேவ மகிமை உங்களை நிரப்பி இருக்கிறது. You are entering into your mighty season. கர்த்தர் உங்களை மகிமையான ஒரு ஆசீர்வாதமான காலங்களுக்குள்ள நடத்துகிறார். நீங்க ஸ்தோத்தரித்துக் கொண்டே அந்த மகிமையான ஆசீர்வாதத்துக்குள்ள கடந்து போறீங்க. அப்பாவுக்கு நன்றி செலுத்துங்க. சங்கீதம் 50:20 மூலமாய் அற்புதத்தின் வல்லமை உங்களை சந்தித்திருக்கிறது. அப்பாவை உயர்த்துங்க, சந்தோஷமா இருங்க. கர்த்தர் இன்னும் உங்களை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார், அவருடைய சித்தத்தில் உங்களை வழி நடத்துவார். God bless you.